ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட ஃபஸ்ட்டு பார்ட்டு ஆக்சிலை பற்றி முழுக்க முழுக்க பார்க்கலாம். ஸோ நம்ம ஆயிலை வந்து கழட்டுறோம். ட்ரெயின் பிளாக்கில் பாருங்கள், 4-5 பர்ரு, அதாவது டீத்தோட ஹெட்டு அதெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை பார்த்தோன்னே பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஸோ அது பயந்து எல்லாத்தையுமே நம்ம கழட்டுறோம். ஸோ வீலை கழட்டிட்டு ஹப்பை கழட்டியாச்சு. உள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா ஓஸ் கழட்டிகிட்ருக்கோம். ஸோ ஆக்சிலோட அந்த அவுட்புட் ஷாஃப்ட்டு, அதாவது டிரைவ் ஷாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கழட்டிட்டு மேலே இப்போ பிரேக் ஓஸு கழட்ட போகிறோம். ஸோ பிரேக் ஓஸு கழட்டிட்டு உள்ளே எந்த பின்னின் கீர் உடஞ்சிருக்கா, இல்லை டிஃப்கேஷு, அதாவது ஸ்பைடர் கீர் உடஞ்சிருக்கா. ஸோ இப்போ பாருங்கள், ஆக்சிலோட ப்ரொஃபலர் ஷாஃப்ட்டு கழட்டிட்டோம், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ எல்லாமே கழட்டிட்டு இப்போ பாருங்கள், டயரை கவுத்து போட்டு ஹப்பை போட்டு ரெண்டு பக்கமும் ஒரு நட்டை, அதாவது போல்ட்டு போட்டுக்குங்க. இப்படி போட்டிங்கன்னா நகராது. ஸோ இதே போல் கழட்டலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கேப்பும் இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் ஹைட்டு கூட தூக்கிக்கலாம். நீங்கள் தூக்கிக்கிட்டு ஸோ இப்போ எடுத்துகிட்டு வந்து எல்லாமே வச்சுருக்கோம் நாங்கள் கரெக்டாக. பாருங்கள், இப்போ போயிட்டு என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு வெளியே எடுத்து வச்சாச்சு ஆக்சிலை, ரியர் ஆக்சில், சரிங்களா. இப்போது ஹப்பு இது மாதிரி கீழே போட்டு வச்சு இந்த மாதிரி தான் நீங்கள் இறக்கணும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்சிலை கண்டிப்பாக உங்கள் வண்டிக்கு நீங்களே இறக்கி வேலை செய்ய முடியும். அதாவது இது ஃபஸ்ட்டு பார்ட்டோட வீடியோ. அதாவது இதுக்கு அடுத்த வர வீடியோ பிரேக் பிளேட்டு எப்படி மாற்றுறது அதெல்லாம் பற்றி பார்க்கலாம் கொஞ்சம். டிஃப்கேஸு, இது வந்து ப்ரீத்தர் ஓஸு, அதாவது உள்ளே ஏர் ப்ரெஷர் க்ரியேட் ஆகும், கீரும் சுற்றும் போது அது வழியாக ஏர் வெளியே போகும். ஸோ எல்லாத்தையும் டிஸ்மாண்டல் பண்ணி வச்சு பிரேக் பிளேட் போட்டுங்க. கவுண்டர் பிளேட்டு, ஸோ பிரேக் பிளேட்டுன்னு ரெண்டு இருக்குது. ஸோ ஃபிக்ஸடாக இருக்க பிளேட்டு வந்து கவுண்டர் பிளேட்டு. ஸோ ஆக்சில்லே அது சின்ன சாஃப்ட் இருக்கும் சைடில், அங்கே பாருங்கள் தேஞ்சிருச்சு. அது என்ன பிளேட் அப்படின்னா கவுண்டர் பிளேட்டு, சரிங்களா. ஸோ இதில் ஒரு 5 பிளேட்டு, அதில் ஒரு 5 பிளேட்டுன்னு 10 பிளேட் இருக்கும், சரிங்களா. நீங்கள் மறக்காமல் ஏதாவது ஒரு பிளேட் வந்து மாற்றணும் அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து மாற்றலாம், சரிங்களா. இல்லை பிளேட்டை கூட திருப்பி போட முடியும் உங்களால். எந்த பக்கம் தேஞ்சிருக்கோ அந்த பிளேட்டை வந்து அதை உட்புறமாக திருப்பி போட முடியும். ஆப்போசிட்ஸை ஃபுல்லாக கழட்டி நம்ம பார்த்தாச்சு. என்ன உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து டிஃப்கேஸை கழட்டுறோம், சரிங்களா. டிஃப்கேஸை கழட்டி அது உள்ளே இருக்க ஸ்பைடர் கீர் செட்டு, அதாவது ஸ்பைடர் கீர் செட்டு சொல்லுவாங்க, வேறு ஸ்டார் கியர்னு சொல்லுவாங்க. அதோ பாருங்கள், பிரேக் பிளேட் எப்படி தேஞ்சிருக்கு ஃபுல்லாக. அது வந்து கவுண்டர் பிளேட்டு, சரிங்களா. அங்கே பாருங்கள், இது மாதிரி தேஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நாய்ஸ் வரும், அதிகப்படியான சவுண்டு. இது வந்து மேலே இருக்கிறது வந்து பிரேக் பிளேட்டு. ஸோ உங்களுக்கு பாருங்கள் எப்படி தேஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ கவுண்டர் பிளேட்டு, சரிங்களா. இந்த பிளேட்டை மாற்றணும் அப்படின்னா திருப்பி போட்டுருணும், நீங்கள் அந்த பக்கம் ஆப்போசிட் சைடு திருப்பி போட்டுருணும், சரிங்களா. இது எப்படி இருக்கு பாருங்கள், அது பிரேக் பிளேட்டு, இது கவுண்டர் பிளேட்டு. ஸோ மறக்காமல் இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இதை இப்போ வந்து நம்ம ஆக்சிலோட சென்டர் பகுதிக்கு வந்துட்டோம். அது பின்னியன்னு, அதாவது சிங்க்ரோனஸ் வீல்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அது பின்னியன் ரிங்கீர் வீல்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம டிஃப்கேஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறோம். இப்போது ஸ்க்ரூ ட்ரைவர் ஃபுல்லாக அந்த 8 16 போல்ட்டும் கழட்டிட்டு நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லைட்டாக தட்டினோம்னாக்கா மேலே வந்துடும், சரிங்களா. வந்தோடனேக்க நம்ம டிஃப்கேஸை வந்து இப்போ ரிமூவ் பண்ணுறோம், சரிங்களா? அது உள்ளே தான் ஸ்பைடர் கீர் செட் இருக்கும். ஸோ அந்த கீரோட டீத் ஹெட்டு ஏதாவது உடஞ்சிருந்ததாக்கா செக் பண்ண போகிறோம் நம்ம இப்போது. அந்த ட்ரைன் பிளக்கில் 4-5 பிசுறு டீத்து கடந்தது இல்லை, அதனால தான் நம்ம ஃபுல்லாக கழட்டி செக் பண்ணுறோம். ஸோ அதிகப்படியான டேமேஜ் ஆகக்கூடாது, அதிகமான காசு ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை முதல்ல நம்ம பிசுறை பார்த்தோன்னே செக் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ இதில் பெவல் கீர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு பெவல், 2 பெவல் பெரிய கீரு, 4 சின்ன பெவல் கீரை பாருங்க. இது இதில் நான் பார்க்குற இடத்து பாருங்க, டீத் உடஞ்சிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதே போல் ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இப்போ பாருங்கள், தெரியும். ஸோ அந்த கீரில் இல்லை, இந்த ஒரு கீரில் உடஞ்சிருக்கு ஃபுல்லாக. அடுத்து இந்த கீரில் பார்க்குறோம் நம்ம. இந்த கீரில் எங்கேயும் உடையலை, சரிங்களா? ஸோ அந்த கீரை செக் பண்ணுவோம் இப்போது. அந்த கீரை செக் பண்ணும்போது தெரிஞ்சிடும். இங்கே எல்லா கீருமே தேஞ்சிருச்சு ஃபுல்லாக. ஸ்டெப்பு உங்களுக்கு பளபளன்னு வந்துருச்சு பாருங்கள். ஸோ எல்லா கீருமே அதோட சைடு பொசிஷன் வந்து அதாவது டீத்தோட சைடு சைடு எல்லாமே தேஞ்சிருச்சு. ஸோ ஒரு கீர் வந்து ஃபுல்லாக உடஞ்சிருக்கு. ஸோ இந்த கீரில் செக் பண்ணும்போது இந்த கீர் எதுவும் உடையலை, ஆனால் ஃபுல்லாக தேஞ்சிருக்கு. ஸோ இந்த பித்தளை வாசர், அதாவது காப்பர் வாசர்னு சொல்லுவாங்க, இந்த வாசர் பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி வச்சுட்டு தான் நீங்கள் போடணும். நாங்கள் ஏற்கனவே ஒரு தடவை கழட்டி கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு வாசர் வச்சு போட்டோம் நாங்கள். ஸோ அது எந்த ப்ராப்ளமும் ஆகாது, டைட் ஆகிடும் கீரு, லூஸ், அதாவது ஷேக் இருக்காது உங்களுக்கு, தேய்மானம் கொஞ்சம் கம்மியாக, ஒரு உடஞ்சிருக்கு டீத்து. ஸோ 2 வாசர் வச்சுருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா சாஃப்ட்டு பார்க்குறேன். இப்போது சாஃப்ட்டு தேஞ்சிருக்கான்னு. ஸோ அந்த இடத்துல கை அவர் கீர் போடுற இடத்துல ஸ்டெப் இருக்கா இல்லை, அதில் பெருசாக கிடையாது, சரிங்களா? இப்போ டிஃப்கேஸ் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஸோ அது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாக்கா நம்ம மாட்டிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா புது கீர் போட்டு நம்ம இந்த வீடியோ பார்த்திங்கனாக்கா இது வந்து கழட்டுறதுக்கும், சரிங்களா, முன்னாடி இதை வந்து வச்சு ஒவ்வொன்றா நான் வந்து கழட்டிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே அந்த வீடியோ கழட்டிட்டு பார்த்துட்டிங்க நீங்கள், சரிங்களா? ஸோ இப்போ புது கீரை வாங்கிட்டு வந்து அசம்பிள் பண்ணுற வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ வரும், கன்ஃபார்மாக அதை பாருங்கள், சரிங்களா? அந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆள் டீ ராடு இல்லை எக்ஸ்டெண்ட் ராடு இல்லை ராச்சிட்டு இது மாதிரி எதாவது வச்சு யூஸ் பண்ணி கழட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ நான் இந்த வாசர்லாம் எவ்வளோ வாசர் பாருங்கள், இந்த வாசர்லாம் ஒன் பை ஒன்னாக வாங்கிட்டு வந்து இந்த இடம் பாருங்கள். இது எதுக்கு நான் இப்போ வச்சு காட்டுறேன்னா, அந்த டிஃப்கேஸும் அந்த வாசரோட திக்னஸும் சமமாக இருக்கா, அதாவது சர்ஃபேஸு. ஸோ பள்ளமாயிடுச்சு, டெப்த் அதிகமாகிடுச்சு, தேஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி அங்கே பாருங்க, நான் கை வச்சு காட்டுறேன். அதுவும் இதுவும் சமமாக இருக்கா, இல்லை உள்ளே போயிடுச்சா, இல்லை மேலே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணுறோம். ஸோ கிட்டத்தட்ட ஓரளவு லைட்டாக ஒரு பிட்வீன் mm உள்ளே போயிருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தேஞ்சிருக்கு, டபுள் வாஷர் போட்டிருக்கோம் நம்ம. ஸோ மறக்காமல் இது செக் பண்ணிங்க. நீங்கள் கழட்டினீங்க அப்படின்னா, கழட்டிட்டீங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக மாற்றிருங்க, அதுதான் நல்ல விஷயம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 4 கீரையும் 2 பெரிய கீரையும் வாங்கிட்டு வாஷரும் வாங்கிட்டு வந்து அதே போல் சாஃப்ட்டு. ஸோ இதை டோட்டல் கிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், சரிங்களா? வாங்கிட்டு வந்துட்டு ஃபுல்லாக இதை மாற்றி விட்ருவோம் நாங்கள். மாற்றி ஒரு புது வாஷர் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு ஃபுல்லாகவே போட்டுருவோம் நான். அதான் ஃபுல்லாக போட்டு அசம்பிள் பண்ணுற video next video. So brake plate புது பிளேட்டு நம்ம வந்து அசம்பிள் பண்ணுவோம், சரிங்களா? அதையும் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் எளிமையாக உங்களுக்கு புரியும். ஸோ கீர் வந்து உள்ளே இருக்க இன்னர் டயா சாஃப்ட்டும் இதுவும் தேஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுதா? ஸோ நம்ம புது கீரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தொடச்சி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அசம்பிள் பண்ணுறது தான். ஸோ இது வந்து புது ராடு, சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து பிரேக் பிளேட் அசம்பிள் பண்ணுறது உங்களுக்கு, அதாவது புது பிளேட்டு பாருங்க. கிட்டு ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துட்டேன். இது புது கீரு, அது பழைய கீரு, ரெண்டுத்துக்கு வித்தியாசம் பார்த்துக்குங்க. இது ரைட் சைடு இருக்கிறது புதுசு, லெஃப்ட் சைடு இருக்கிறது பழசு. ஸோ இது ஸ்டெப்பு ஃபுல்லாக எப்படி தேஞ்சிருக்கு பார்த்துக்குங்க. ஸோ அது உள்ள இன்னர் டயா, அதாவது இன்னர் டயாவோட டீத் அந்த உள்ள மில்லிங் இருக்குது பாருங்கள், அதை கன்ஃபார்மாக எண்ணிக்குங்க. அது 48 இல்லை 40 அந்த மாதிரி, 42 அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 9 இருக்கும் டீத்து, இதில் 12 இருக்கும் டீத்து. அது மறக்காமல் நீங்கள் எண்ணிக்குங்க. ஸோ அதோட டயம் இதோட டயம் வேரியேஷன் இருக்கான்னு பார்த்துங்க. அந்த கீருக்கு ஃபில்லட் அந்த டீத்தெல்லாம் நீங்கள் மில்லிங் எண்ணிக்கணும். அது எண்ணிக்காமல் விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா மிஸ்மேட்ச் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ராடு போயிடும். ஸோ அதில் டீத்து போட்டு பார்த்துக்கலாம் நம்ம. அது என்ன சாஃப்ட்டு அப்படின்னாக்கா டிரைவ் சாஃப்ட்டு. டிரைவ் சாஃப்ட்டில் வந்து மில்லிங்கில் பொருத்தி பார்த்துக்கலாம் நம்ம, சரிங்களா? அது மெர்ச்சாகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மாதிரி டைட்டாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பவரை ஈஸியாக கடத்த முடியும், டார்க்கு, சரிங்களா? அப்போ தான் நல்லா இழுதிறன் அதிகமாக இருக்கும். ஷேக்கோடு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறுபடியும் தேயறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி செக் பண்ணிக்கிறது நல்லது. ஃபார்வேர்டு பேக் போட்டு இந்த கீரை ஃபுல்லாக நீங்கள் போட்டுட்டு அசம்பிள் பண்ணிட்டு, அதாவது பின்னிங் கிட்ட வரும்போது ரெண்டு பக்கமும் இருக்க பேரிங்கை ஃபுல்லாக டைட் வைக்கணும். எப்படி வைக்கணும் அப்படின்னு நான் இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், சொல்லித்தரேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி.